Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா, சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ரசம் செய்ய போகிறோம். பூண்டு ரசம். என்றைக்காவது வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, என்னடா சமைக்கிறது அப்படிங்கிறது யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த பூண்டு ரசம் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட எதுவுமே தேவையில்லை, ஒரு மிச்சர் இல்லைன்னா அப்பளம் இல்லைன்னா தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். உடம்பு சரியில்லாத போது மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போயிருக்கும். ஏதாவது சூடாக காரமாக சாப்பிட மாட்டோமான்னு தான் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி பூண்டு ரசம் வச்சு நல்லா சூடாக சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் குலைவான சாதத்தில் இந்த பூண்டு ரசம் ஊற்றி நல்லா குழைச்சி சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம இந்த பூண்டு ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
நம்ம Hema's Kitchen Foods இப்போ செப்டம்பர் மந்த் காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். மிட் மந்த் ஆஃபர் என்னங்கிறத பார்க்கலாம். ஆ சரி சரி சரி, வா வா இங்கே வா இங்கே வா. ம் பஜ்ஜி போண்டா மிக்ஸ், இடியாப்ப மாவு, குழம்பு பொடி, சிறுதானிய அடை, சாம்பார் பொடி, உளுந்தங்கஞ்சி மாவு, எள்ளு இட்லி பொடி, பாயாசம் மிக்ஸ், தாத்தா கரம் மசாலா, ரசப்பொடி, இதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு காம்போ ஆஃபரில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது நம்ம கொடுக்குறோம். இந்த செப்டம்பர் மந்த் ஃபுல்லாகவே இந்த காம்போ ஆஃபர் இருக்குது. நீங்கள் Hema's Kitchen வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.
First துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் துவரம்பருப்பு நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பன்னெண்டு பல் பூண்டு, பெருங்காயம், பெருங்காயமெல்லாம் இதிலே சேர்த்துடுறேன். ரெண்டு தக்காளி நடுவில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் ஹையில் வச்சுட்டு ரெண்டு விசில் சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. அங்கே துவரம்பருப்பு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ரசத்துக்கு இடிச்சிக்கலாம். பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் நம்ம இடிகல்லில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பத்து பல் பூண்டு வரைக்கும் நம்ம வேக வச்சுருக்கிறோம். இதில் ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பூண்டை இடிச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா, வத்தல் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை மிளகா வாசத்தோட ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இதையும் இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் இடிக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். தக்காளி, பூண்டு, துவரம்பருப்புலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் இருக்க பூண்டை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிறேன். தக்காளியும் துவரம்பருப்பும் நம்ம கடைஞ்சிக்கலாம். பூண்டு அப்படியே முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாப்பிட ரசம் ஊற்றி சாப்பிடும் போது பூண்டு அப்படியே வாயில் கிடைக்கும் பார்த்திங்களா, நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு அப்படி வேணான்னு நினச்சிங்கன்னா இதை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்படி தனியாக எடுத்துடுவேன். நீங்கள் வதக்கி செய்கிறதோட இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சு பாருங்கள், பூண்டு நல்லா வெந்துடும். தக்காளி தோலை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கடைஞ்சிக்கோங்க. இப்போ வர தக்காளிலாம் என்ன தான் வதக்குனாலும் சரியாக வதங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க, தக்காளி நல்லா மசிஞ்சிடும். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சுட்டு காட்டுறேன். பருப்பையும் தக்காளியும் நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம ரசம் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் நெய். நெய் சேர்த்துக்கோங்க, ரசத்துக்கு நல்ல வாசனையாக இருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். நான் பெருங்காயம் பருப்பு வேக வைக்கும் போதே சேர்த்துட்டேன். அப்படி சேர்க்கலன்னா இப்போ நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இடித்து வச்சோம்ல மிளகு சீரகம் பூண்டு, அதை சேர்த்துக்கிறேன். இந்த இடித்ததை எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் வதக்கிட்டு செய்யுங்க, நல்லா வாசனையாக இருக்கும் ரசம். எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சேன்ல அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே லெமன் சைஸ் புளி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி வேக வச்சு கடைஞ்சி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் Hema's Kitchen Foods ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இந்த ரசப்பொடி சேர்த்து ரசம் செய்யும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுலேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் ரசப்பொடி சேர்த்துக்கிறேன். ரசப்பொடி சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு ரசம் ரெடி. கடைசியாக இதில் நம்ம கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு சொட்டு நெய் சேர்த்துட்டு அப்படியே நம்ம இறக்கிடலாம். இப்போ நமக்கு கம்ம கம்மன வாசனையோட பூண்டு ரசம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த பூண்டு ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.